அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்தில் வந்து வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து நாலாயிரரூவா. ஒரு ஹால், ஒரு அட்டாச்சு பாத்ரூம் மட்டும்தான் வரும். பேச்சுலருக்கு கரெக்டாக இருக்கும் வீடு. வாடகை வந்து நாலாயிரரூவா, அட்வான்ஸ் இருபதாயிரரூவா வரும். பேச்சுலருக்கு தான் இந்த வீடு செட் ஆகும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. ஐடி கம்பெனிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நீட்டாக இருக்கும். எந்தவித பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் பார்க்கிங் வசதி இருக்குது. மாடி வீடு தான். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வாடகை நாலாயிரம். டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வரும். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு அவைலபிளாக இருக்குது.